புடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. பந்தம் அகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்புகூற தொல்கின்றோம். வேத நாயகனே மெய்ப்பொருளே, அல்லல் என்னும் மாசரு தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசரு தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உரை சிவகாமி அன்பில் உரை நடனபதியே, என் சுவாமி நடராஜனே, என் சுவாமி நடராஜனே. அருள் தரும் நாற்பத்தெட்டு மண்டல கால மகா கணபதி கோடானக்கொடி திருவடியை வணங்கி இச்சிறியவனின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு Tamil astro life நிர்வாகத்திற்கும் என் கண்ணின் மணியாக திகழ்கின்ற நேயர் பற்கள் பாதம் பணிந்து பாதம் தொட்டு வேண்டி வணங்கி கொண்டு அவர்களுக்கு புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நேயர்களுடைய பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை பற்றியும் இப்போது தொகுத்து வழங்க அடியேன் பணிந்து உங்களிடம் வந்திருக்கின்றேன். நேயர் பெருமக்களுக்கு இந்த ஆண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருப்பதற்கு என் நேயர் பெருமக்களுடைய திருவடியை மீண்டும் வணங்கி, ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு திருப்தி இருக்கணும். எங்களுடைய பணி உங்களை திருப்திப்படுத்தக்கூடியது. அந்த வகையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தா பற்றி முதலில் நாம் இன்ட்ரோடக்ஷனாக முதல்ல அதை நாம் பதிவு செய்ய காத்துள்ளேன். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினேழாம் நாள் பூராட நட்சத்திரமும் திவிதி திதியும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. எண் கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டு எண் ஒம்பது, மொத்த கூட்டு எண் பதினொன்று. ஸோ தாயும் சேயும், ரெண்டுக்குரிய தாயும் சந்திரன், ஒன்பதுக்குரிய சேயும் செவ்வாய், தாயும் சேயும் சேர்ந்த ஆண்டு இந்த நல்ல ஆண்டு, இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக மலர்கிறது. அந்த வகையிலே தாயும் சேயும் என்றால் ஒரு மனிதனை பத்து மாதம் ஒரு குழந்தையை சுமந்து கணத்தில் இருந்து புல்லாகி பூடாகி புழு பூச்சி எல்லாம் ஓடி மறைந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்து அவள் பத்து மாதத்தில் ஒரு மகவை ஈன்றெடுக்கிறாள். அந்த மகவை ஈன்றெடுப்பதற்குரிய தாய் அந்த சேயை எவ்வாறு பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அந்த வகையிலேதான் இந்த ஆண்டு நமக்கு கூட்டு எண்ணாகவும் அதற்குரிய ஆண்டாகவும் இருப்பது ஒரு மிகுந்த ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் கொடுக்கறது மாதிரி நமக்கு இந்த வருடம். அப்ப தாயும் சேயும் அப்படின்னு என்ன, நம்ம என்ன செய்யணும்? முருகப்பெருமானையும் அன்னை உமையவள் அகிலாண்டேஸ்வரியும் முதன் முதலாக சென்னை அருகாமையுள்ள மாங்காட்டில் தவம் இருக்கின்ற, ஊசி முனையில் தவம் இருக்கின்ற அன்னை காமாட்சி தேவியை பதம் பணிந்து, அவளுடைய பாதத்தை பணிந்து, திருவடி தாமரையை பணிந்து வணங்கி, அதற்கு அடுத்தாற்போல் காஞ்சிபுரத்துள்ள அன்னை என்ன சிவபெருமான் நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ காஞ்சிபுரம் வந்துருங்கிறாரு. அந்த கதை எல்லாத்துக்கும் நேயர் பெருமக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். காஞ்சிபுரம் வந்து தவம் இருக்கிறாரு. காஞ்சிபுரம் தவம் இருந்த பிறகுதான் செய்யார், அதுக்கு செய்யார்ல சேய் ஆறுன்னு அர்த்தம். சேய்னா குழந்தை, அப்ப சேய்னா மகன். தன் மகனாகிய முருகப்பெருமனை வேலை எய்து அந்த சேய் ஆறு, அந்த ஆறை உற்பத்தி செய்து அந்த தீர்த்தத்தினாலே சிவபெருமானை ஆவகனம் பண்ணி அங்கே அந்த தீர்த்தத்திலேயே அங்கே தவம் இருந்திருக்கிறார் அன்னை உமையவள். ஒரு கார்த்திகை மார்கழியில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி தேதி என்று அன்னை உமையவள் இடம்புரியாக அருகிலுள்ள அண்ணாமலை சென்று அதனுடைய கிரிவலத்தில் வந்து ஈசனோடு கலந்து நம்ம எல்லோருக்கும் அருள் கொடுக்கின்ற உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே தாய் சேய் என்பதன் சேய் சேய் என்று மருவி செய் ஆறு செய் ஆறாக வந்திருக்கிறது. இந்த செய் ஆறு என்பது காஞ்சிபுரத்திற்கும் அருகிலே இருக்கின்றது, எல்லோருக்கும் தெரியும். அப்ப இது ஒரு பகுதி. இந்த தாயும் சேயும் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் இன்னொரு முக்கியமான திருத்தலம்.
முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்கு செல்லும் பொழுது தன் தாயிடம் அவர் ஒரு வேல் வச்சிருப்பார். ஆனா அவரும் ஒரு வேல் வேணும், சூரபத்மன் எதிர்ப்புக்கு அந்த வேல் பத்தாதுன்னு சொல்லி தன் தாயிடம் வந்து தன் தந்தையினுடைய பிரார்த்தனைப்படி, தன் தந்தையினுடைய கட்டளைப்படி தாயினுடைய வடிவத்தை வேலாக ஏற்று அங்கே பிரார்த்தனை செய்து அதை வைத்து கொண்டு திருச்செந்தூர் செல்கின்றார், திருச்சிலவாய். அந்த எந்த இடம் அப்படின்னா உங்களுக்கு அது சிக்கல், திருவாரூர் மாவட்டத்தோட சிக்கல். சிக்கல்ல தான் வேல் வாங்கும் திருவிழா இன்றளவும் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. அந்த பத்து நாள் சஷ்டி விலகம், சஷ்டியை பூர்த்தி விரதம் இருக்கும் பொழுது ஆறு நாள்ல முருகப்பெருமானுக்கு அந்த இதயம் உடம்புலாம் பார்த்தீங்கன்னா வேர்வை இயற்கையாகவே ஏர்வை இருக்கும். குருக்கள் அப்படியே தொடப்பாங்க. அப்படியே தொடச்சி தொடச்சி துடைக்கணும், இப்படி துடைக்க மாட்டாங்க, இப்படி வச்சு வச்சு எடுப்பாங்க. இப்படி வச்சு எடுத்தோன்னே அப்படியே ஊற்றும், ஊற்றுலேருந்து ஒரு மாதிரி ஊற்றும். அப்படி இயற்கையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அழகே நிறைந்துள்ள முருகப்பெருமானுடைய சிறப்பான திருத்தலம் சிக்கல். அந்த சிக்கல் இருக்கிற முருகப்பெருமானும் சரி, எண்கண்ணில் இருக்கிற முருகப்பெருமானும் சரி, எட்டுக்குடியில் இருக்கிற முருகப்பெருமானும் சரி, இந்த மூணு முருகப்பெருமானுமே ஒரே ஸ்தபதி பிரதிஷ்டை பண்ணது. இது நேயர்களும் தெரிஞ்சுக்கிறணும். ஒரே பிரதி பிரதிஷ்டைன்னா அப்போ எப்படி இருக்கும், அதனுடைய விக்கிரகங்களும் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரே மாடலில் ஒரே மாதிரியா இருக்கும் அதனுடைய வடிவங்கள். அப்படி வச்சிருக்காங்க அந்த காலத்தில் உள்ள சக்கரவர்த்திகள். அந்த வகையிலே அப்போ ஏன் இதை நம்ம சொல்றோம், சுவாமிஜி ஏன் இதை சொல்ல வர்றோம்னா, இந்த ஆண்டு நமக்கு சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்த ஆண்டு, அப்போ தாயும் சேயும் சேர்ந்த ஆண்டு, அப்போ குரு மங்களத்தை கொடுக்கக்கூடியது, அடுத்தது சந்திர மங்களத்தை கொடுக்கக்கூடியது. நமக்கு இந்த ஆண்டு சந்திர மங்களத்தோட நமக்கு பிறக்கின்றது. எவ்வளவு சிறப்பு. அப்போ யார் வழிபடணும்? அந்த புத்தாண்டு நேரத்துல முருகப்பெருமானுடைய எல்லா திருக்கோவில் சென்று வழிபடுவது நன்று. அதே மாதிரி நூத்தி எட்டு, அறுபத்தி மூன்று, முப்பத்தி ஆறு, பதினெட்டு, ஒம்பது இந்த மாதிரி கூட்டு எண் வரக்கூடிய பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்தது முப்பத்தி எட்டு, அந்த கூட்டு எண் இரண்டாக வருது பாருங்க, முப்பத்தி எட்டு கூட்டினா முப்பத்தெட்டு வரும். அதே மாதிரி முப்பத்தி எட்டு மறுபடியும் அதை எண்பத்தி மூணாக போடுங்க, அதுவும் கூட்டு எண் வரும். இந்த மாதிரி இரண்டு, இந்த மாதிரி எண்களோடு வரக்கூடிய பதினொன்று, இந்த மாதிரி எண்களில் பிறக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அப்போ தயவுசெய்து நேயர்கள் இந்த முருகன் சம்பந்தப்பட்ட திருத்தலங்கள் மூன்றையும் தரிசிப்பது நன்கு, உத்தமம். ஆக இந்த வருடத்துல எண்கணித பிரகாரம் பிறக்கின்றது. பொது பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வருஷத்துடைய பொது பலன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கடந்த ஆண்டுல நவம்பர் டிசம்பர்ல அந்த மழை காலத்துல நமது தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையை ஒரு பதம் பார்த்து விட்டது. எல்லோருக்கும் தெரியும். போன காலம் குளிர்காலத்தில் மழை காலத்தில் சென்னையில் தான் அதிகமான பாதிப்புன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். டிசம்பர் நாலாம் தேதியை நம்ம சென்னை நாம உள்ளவங்க யாருமே மறக்க முடியாது, சென்னை மக்கள் யாருமே அந்த அளவுக்கு இருந்தது. அதோட நீ ஆன்மீகமும் அரசியல் அமைப்பும் கொஞ்சம் இடத்துக்கு தகுந்தாற்போல் கலந்து கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வந்துன்றது. ஆனால் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய பொது பலனும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கடந்த ஆண்டை விட ஒரு சிறப்பான ஒரு செழிப்பான ஜெகம் முழுவதும் குறிப்பாக நேயர்களுக்கு தெளிவான ஆண்டாக நடைபெறும். ஏனென்றால் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இப்போத்தான் நேயர்களுக்கு உரிய ஆன்சருக்கு வர்றோம், விடைக்கு வர்றோம். எப்படி மூன்று ராஜகிரகங்களின் பயிற்சி இந்த ஆண்டுக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுல வரக்கூடிய மார்ச் மாதத்துல வரக்கூடிய சனி பயிற்சியும், ஏப்ரல் மே மாதத்துல வரக்கூடிய ஏப்ரல் மே மாதத்துல வரக்கூடிய குரு பயிற்சியும், ஜூன் மாதத்துல வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் அப்ப இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த வகையில இப்ப நேயர்களுக்கு என்ன கேட்பீங்க? எனக்கு எந்த எந்த பயிற்சியாவது நல்லா இருக்கும்னு கேட்பீங்கல்ல, இல்லைங்களா? எனக்கு ஒரு பயிற்சியாவது நமக்கு கடனை தீர்க்காதா, வீடு வாங்காதா, வாகனம் கூடாதா, வழக்குகள் வண்டி தீராதா, குழந்தை பாக்கியம் குடும்ப பாக்கியம் நிறைவேறாதா, அரசியல் எந்த கட்சியில் சேருவது எந்த கட்சியில் பிரிவது, இந்த புத்தாண்டு நமக்கெல்லாம் என்ன செய்யும் என்று நேயர் எதிர்பார்ப்பு மிகவே மிக மிக அதிகம். அப்போ பொது பலன்னு சொல்லும் பொழுது தட்பவெட்பக்கு நிலைக்கு ஏற்பாக ஏற்றவாறு நீரும் நெருப்புமாக அனலும் புனலுமாக அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். வெளிநாட்டில் சண்டை சச்சரவுகள், இறக்குமதி ஏற்றுமதி சீராகும். குறிப்பாக ஏப்ரல் மாதம் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கும். ஏனென்றால் ஏப்ரல் மாதத்துல மீன ராசிக்கு நான்கு கிரகம் ஒன்று சேர்கின்றது. நேயர்களுக்கு மீன ராசிக்கு நான்கு கிரகம் ஒன்று சேருது. ஏற்கனவே மீன ராசிக்கு ஜென்ம சனீஸ்வரர் வேற, நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால இந்த ஆண்டுல யாருக்கு பொதுவா கவனமா இருக்கணும் முதல்ல, அது நல்லது சொல்றத கெட்டது சொல்றது நல்லது. மீன ராசிக்காரர்கள் ஏப்ரல் மார்ச் மார்ச் ஏப்ரல்ல மிக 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 கவனம்.
அடுத்த அந்த அடுத்த மாதம் முப்பது வருஷம், அதுக்கடுத்து அடுத்த மாதம் அடுத்த கிரகம் சேர்க்கைக்கு போயிடும். அந்த மார்ச் ஏப்ரலில் கவனமாக இருக்கணும். அடுத்தது மீனத்தில் இருக்கிறது நான்கு கோள்கள் சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக மீன ராசி அந்த சைத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் நீச்சத்தில் இருக்கார். செவ்வாய் நீச்சத்தில் இருக்கிற ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்தவரை செவ்வாய் நீச்சத்தில் இருக்கிறது நீசப்பங்க ராஜ யோகமாக தான் அதை நான் சொல்லுவேன். அப்போ கண்டிப்பாக கொஞ்சம் நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? செவ்வாய் தானே நீச்சம். அவர் மகரத்தில் நீச்சம் இல்லை, அவர் வந்து கும்பத்தில் நீச்சம் இல்லை, அவருடைய வீட்டிலே இருக்கார். அவருடைய யோகாதிபதி வீட்டிலே அவருக்கு உரிய வீட்டில் இருக்குன்னா அது ஒரு அது ஒரு சுமைதாங்கியாக இருக்காது. விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் நன்றாக வளர்ச்சியை பெறும். வர்த்தகங்கள் வியாபாரத்திற்கு ஏற்ப மாறுபடும். வர்த்தகங்கள் வியாபாரத்துக்கு ஏற்ப மாறுபடும். யோகம் செய்யும் கிரகங்களும் கெட்டவன் கெட்டிடு கெட்டிடு ராஜயோகம் கிரகங்களும் கெட்டுப்போன கிரகங்களும் நல்லது செய்யும். நல்லது செய்யும் கிரக நல்லது செய்யக்கூடிய கிரகங்களும் சிலவாறு கெடுதி செய்யும். இது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த வகையிலே இந்த ஆண்டு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல சிறப்பையும் செழிப்பையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நேயர்களுக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை பற்றி இப்போது நாம் கொஞ்சம் பதிவு செய்ய உள்ளேன். தாங்களுடைய நேயர்கள் குறிப்பாக இது எல்லாமே பொது பலன்களில் வந்து சேரும். நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கொண்டு, ஏன்னா நான் அதை முதல்ல இன்ட்ரோடக்டில் கொடுத்துருவேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி, யோகாதிபதி, பாக்கியாதிபதி ஜாதகத்தில் என்ன திசையெல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு கீழ்கண்ட நண்பர்களுக்கு சந்தேகத்தை நீங்கள் வரலாம். அடுத்து நாம் காண இருப்பது பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை பற்றி தொகுத்து வழங்க உள்ளேன். காலபுருஷனுக்கு ஐந்து, கலைக்கு ஐந்து, தர்மத்துக்கு ஐந்து, அறிவுக்கு ஐந்து, பூர்வ புண்ணியாதிபதிக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஹெச்ஓடியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி, சூரியனுக்குரிய ஆவணி மாதத்துக்குரிய ராசி. சண்டையிட்டு உங்களை விட்டு விலகிய பின்னும் நீங்கள் சொன்ன ரகசியம் காக்கப்படுமாயின் நீங்கள் இழந்தது எது தெரியுமா? ஒரு சிறந்த நண்பனை. எதை தெரியுமா? ஒரு சிறந்த வாழ்க்கை துணைவியை, ஒரு சிறந்த நண்பனை, சிறந்த வாழ்க்கை துணையை, ஒரு சிறந்த குருவை, ஒரு சிறந்த அதிகாரியை, ஒரு சிறந்த மருத்துவர், ஒரு சிறந்த நண்பர். ஏன் சண்டையிட்டு கொண்டே உங்களை விட்டு விலகிய பின்னும் நீங்கள் சொன்ன ரகசியம் காக்கப்படுமாயின் அப்போ என்ன ஆகுது? உரிமை, உங்களுடைய திறமை, உங்களுடைய வலிமை. என்றைக்குமே சிம்மராசிக்காரவங்க பாருங்க, அந்த போல்ட்னஸோட எப்போதுமே இருப்பாங்க. நேற்று ஒரு பூஜை போயிருந்தோம். ஒரே வெட்டு, ஒரே தேங்காய் நான் சுவாமிஜி உடச்சி உடச்சி பார்த்து முடியலை. அப்புறம் ச சுவாமி நீங்கள் உடைங்கன்னு கொடுத்தேன். பூஜை முடியிற நிறைவுக்கு வரும்போது தேங்காய் உடைக்கும் போது ஒரே உடை அப்படியே பூ மாதிரி வளர்ந்துருச்சு. நான் என்ன கேட்டிருப்பேன் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பதில் சொல்கிறீங்க. நான் சிம்ம ராசின்னு தான் கேட்டேன். ஐயா சிம்ம ராசி பூர நட்சத்திரம் அப்படின்னாரு. அதான் வெள்ளை வெள்ளையேன்னு உடைச்சு தீர்த்துட்டீங்களே, அப்படி படைச்சிருக்கீங்களே அப்படின்னாரு. அப்போ என்ன, அது முக்கியம் அல்ல, அது முக்கியம் அல்ல. உங்களுக்கு எது முக்கியம்? உங்கள் போல்ட்னஸ், உங்களுடைய திறமைகள், உங்களுடைய வலிமைகள், உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நண்பனை இழப்பது, மனைவியை இழப்பது, சகோதரனை இழப்பது, ஒரு தொழிலை இழப்பது, வேகமும் கோபமும் கொடூரமாக இருக்கக்கூடாது. ஆனால் கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கும், கோணம் கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கும். காலம் நேரம் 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 காலம் பார்க்கணும். கால நேரம் பார்த்து தான் எந்த செயலும் செய்யக்கூடிய நீங்களுக்கு. அப்போ கால நேரம் பார்க்கணும்னா இப்போ நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இந்த ஆண்டு உங்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் வரையும் உங்களுக்கு நாலு ராசிக்கு நான் நல்லதா சொல்லிக்க நீங்கள் நினச்சிருக்க கூடாது. இருந்தாலும் இப்போது கடகராசியினுடைய கஷ்டங்களை யார் தாங்கக்கூடியது, யாரு ஏத்துக்கிறக்கூடிய தன்மைக்கு உரிய ராசி மகம் பூரம் உத்தரம். மகம் பூரம் உத்தர நட்சத்திரக்காரங்கள் சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கு மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். எதை வைத்துக்கொண்டு? பன்னிரெண்டு வைத்து பன்னிரெண்டு பதிமூணு வயதை தொட்டவர்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தணும். இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயதுக்காரவங்க வேலைகளுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு நன்றாக முயற்சி செய்ய வேண்டும், பிரார்த்தனைகள் பண்ண வேண்டும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுகளுக்கு திருமணத்தை பார்க்க வேண்டும். நாற்பத்தாறு வயசு அவங்க குழந்தை பாக்கியத்தை பார்க்க வேண்டும். நாற்பதுக்கு மேலே பொருளாதாரத்தை பொருளாதாரத்தையும் பார்க்க வேண்டும். இதெல்லாம் கணக்கீடு செய்து உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த வருஷத்தை கடக்கணும். இந்த வருஷம் இல்லை, ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் கிடக்கணும். அப்போ ரெண்டரை வருஷம் கிடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கணும்? அப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுக்கிர திசையில சூரிய புத்தி, இல்லை சனி திசையில சூரிய புத்தி, சனி திசையில சூரிய புத்தி, சனி திசையில சுந்த சந்திர புத்தி, சனி திசை செவ்வாய் புத்தி எப்படி இருக்கும் உங்களுக்கு? என்னைக்குமே நான் சொல்லியிருக்கிறேன், ராகு சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசையில சனீஸ்வருடைய புத்தி, இதெல்லாம் வரும் பொழுது அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, ஜென்மச்சனி வந்தால் மிக கவனமாக இருத்தல் அவசியம். மிக கவனமாக இருத்தல் அவசியம். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு முயற்சிக்குரிய ஆண்டு, இந்த ஆண்டு பலவீனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆண்டு, இந்த ஆண்டு பலவீனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆண்டு. ஏன்னா சனீஸ்வருடைய உங்கள் அதிகாரி ஏழுக்குரியவர், உங்களுக்கு வந்து ஏழுக்கு கும்பத்துக்குரியவர். ஏற்கனவே பார்க்குறாரு, மார்ச் வரையும் வேற பார்க்குறாரு, மார்ச்சுக்கு அடுத்து தான் அங்கிட்டு போறாரு. அப்போ எட்டுக்கு போகும்போது நீங்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கை, எந்த அளவுக்கு ஏகாந்த நிலை, எந்த அளவுக்கு போக்குவரத்து நிலை, எந்த அளவுக்கு உங்க தொழிலினுடைய நிலை, உற்பத்தி திறன் எல்லாத்துலையும் அகலக்கால் வைக்காம இருப்பதை கொண்டு சிறப்புடன் நடத்தும் இலக்கணம் படைத்தவன் யாரு? தொழிலாளி. அந்த வாசகத்தை நீங்க வைத்து கொண்டால் அஷ்டமத்து சனி உங்களை பாதிக்காது. அஷ்டமத்து சனி உங்களை பாதிப்பு குறையும், நிச்சயமாக குறையும். அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா மிக அதாவது கடகத்தை விட சிம்மத்துக்கு அதனுடைய தாக்கங்கள் குறைவு. கடகத்தை விட அஷ்டமத்து சனி சிம்மத்துக்கு அதனுடைய தாக்கங்கள் குறைவு. எந்த வகையில தாக்கம் குறைவு கேட்குறீங்களா? அதுவும் தெரியணும்ல. கடகத்துக்கும் மகரத்துல சனீஸ்வரன் வந்து கும்பத்துல போய் இருக்கார். அப்ப எட்டாம் இடம் அவங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் இருக்காரு கடகத்துக்கு. அப்ப சிம்மத்துக்கு எங்க போறாரு? மீன வீட்டுக்கு போறாரு. அப்ப மீன வீடுங்கிறது உங்க ராசிக்கு யார் அவரு? உங்க ராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்குரிய குருனுடைய வீடு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்குரிய குருனுடைய வீட்டுக்கு அஷ்டமத்துக்கு சனியா போறாரு. நோட் பண்ணிக்கோங்க. அப்ப சூரியனுங்கிறது யாரு? குருவுக்கு சூரியன் வந்து நட்பு கிரகம். அப்ப நட்பு கிரகமாக இருக்கிறதுனால நண்பர்கள்ட்ட என்ன பண்ணுவோம்? ரொம்ப ஜாலியா இருப்போம். ஏதாவது வந்தா எல்லாம் கூடி நின்று சண்டை போடுறீங்கல்ல, அதே மாதிரிதான் இந்த அஷ்டமத்து சனி சிம்ம ராசிக்கு தாக்கங்களை குறைக்கும், குறைக்கும், குறைக்கும். தைரியமா நீங்க செயல்படுங்க, பயப்படக்கூடிய அவசியம் இல்லை. அப்ப மகம், பூரம், சிம்மம் மூணு நட்சத்திரம் ஒரு சுற்று முடிஞ்சிருச்சு. நாலு ராசிக்கு உங்களுக்கு ஒரு சுற்று முடிஞ்சு ஒன்பது நவகிரகம், ஒன்பது ஒன்பது நட்சத்திரம் முடிஞ்சிருக்குது. நாலு ராசிக்கு ஒன்பது நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஆயில்யத்துல ஒன்பதாவது நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. இப்ப மகம் பத்து, மகம் பூரம் பதினொன்னு, மகம் பூரம் உத்தரம் மூணு நட்சத்திரம் வருது. சிம்ம ராசிக்குள்ள வந்து இருக்காங்க. அப்ப மகன் நட்சத்திரக்காரங்க முதல்ல நம்ம என்ன சொன்னோம்? அதே விநாயக பெருமான் வழிபாடு, அதே சரஸ்வதி. இதுல கொஞ்சம் மாறுதல். பூமி சம்பந்தப்பட்ட ஆரம் ஆலமரம், ஆலமரம் அங்கீகரிக்கப்பட்ட ஆலமரம் விருட்சமாக இருக்கப்பட்ட ஆலமரம் அரசாளப்பட்ட தலம் திருப்பத்தூர் பட்டமங்கலம், சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் பட்டமங்கலம் பக்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி கோவில். தட்சிணாமூர்த்தி கோயில் அற்புதமான கோயில். தட்சிணாமூர்த்தி குருவுக்கு உகந்த தலம். அதுல முக்கியமா மகன் நட்சத்திரத்துக்கு உரிய தலம், மகன் நட்சத்திரத்துக்குரிய தலம். அந்த கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு சனீஸ்வருடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். சனீஸ்வருடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அப்படியே பிள்ளையார் இருக்கார் பக்கத்துலேயே, பிள்ளையார் விட்டு பிள்ளையார் பாருங்க. அது பக்கத்துலேயே அங்கே காரைக்குடி பக்கத்துலேயே அங்கே ஒரு ஒரு கால பைரவர் இருக்காரு, அதையும் வழிபாடு பண்ணுங்க. திருப்பத்தூர்லேயே இந்த ஈஸ்வரன் இருக்கார், ரொம்ப அற்புதமான ஈஸ்வரர் இருக்காரு, திருக்கலிற்றார் ஈஸ்வரன் சொல்லி அவரையும் வழிபடுங்க. மக நட்சத்திரக்காரவங்க பூரம், ஆடி பூரம், பூத்தவள், திருப்பாவை, அருளி சொல்லக்கூடியவள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை எப்போது நினச்சிக்கங்க. சுந்தரகாண்டம் படிங்க, சுந்தரகாண்டம் படிங்க, திவ்ய பிரபந்தம் படிங்க, எல்லா லட்சுமியினுடைய தோத்திரமும் சொல்லுங்க. பூர நட்சத்திர அம்பாள் வழிபாடை நல்லா பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக பூர நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பான சிறப்பு, இந்த கஷ்டத்தை நீக்கக்கூடிய குறைக்கக்கூடிய ஆண்டு, இந்த அஷ்டமத்தை சேர்ந்து குறைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மகம் பூரம் உத்தரம் சிவபெருமான் எங்கும் இருக்கக்கூடிய பரம்பொருள் நிறைந்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாடு. உத்தரணத்துல ஐயப்பன், ஏற்கனவே நம்ம இப்போ நமக்கு ஐயப்பனுடைய சீசன் தான் உங்களுக்கு, அதனால ஐயப்பன் கோயிலுக்கு போங்க. எப்படியாவது கூட்டம் இல்லாத நேரத்தில் போயிட்டு வந்துருங்க கடகடன்னு, அவருடைய தரிசனத்தை பண்ணிச்சுட்டு வந்துருங்க. ஐயப்பன் போங்க, ஐயப்பன் ஐயப்பன் கோயில் போங்க. அதே மாதிரி ஈஸ்வரனுடைய பஞ்சபாண்ட பஞ்சபாண்டவர்கள் வணங்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்தலம் கும்பகோணம் அருகில் இருக்கின்றது. அந்த சிறுகுடிங்கிற ஒரு தலம் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகலாம். அதுக்கு அடுத்தது வந்து உத்தர நட்சத்திரக்காரவங்களுக்கு பன்னிரு திருமுறைகள் உள்ள பதிகங்களை படிங்க. பன்னிரு திருமுறைகள் பதிகங்களை படிக்கும் பொழுது நிச்சயமாக அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அக்திருவில் உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்த எம்பிரான் கலர் போற்றது நாம் அடியும் செய்வினை வந்து எம்மை தீண்டா பெற திரு நீலகண்ட பெருமானுடைய பதிகத்தை படிங்க. எந்த விதமான தீமையும் வராது. இந்த பதிகம் சனி அஷ்டமத்து சனிக்கு மிக அற்புதமான பதிகம். பிள்ளையார் வழிபாடு, விநாயகர் அகவல், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற ஆஞ்சநேயருடைய அஞ்சனை மேந்தனுடைய வழிபாடை பண்ணுங்க. அஷ்டமத்தினுடைய தாக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு கடகத்தை விட இது குறையும் என்பதை ஆணித்தரமாக அடியனுடைய கூற்று.